ஆண்டவருடைய பாடுகளின் குருத்து ஞாயிறு. சிறு வயதிலிருந்தே கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக வளர்கிறவர்களிலே ஒரு பிடித்தமான திரு வழிபாட்டு நிகழ்வு இது. இயேசு மகிழ்ச்சியோடு ஆரவாரத்தோடு பவனியாக எருசலேமுக்குள் நுழைந்ததை நினைவுபடுத்தும் விதத்திலே இந்த பவனி ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு பங்கு ஆலயத்திலும் நடைபெறுகிறது. தாவீதின் மகனுக்கு ஓசானா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் வாழி என்று மகிழ்ச்சி ஆரவாரத்தோடு இயேசுவை வரவேற்கிறார்கள், மகிழ்கிறார்கள். நம்முடைய வழிபாட்டு முறையிலே ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள வேண்டியது என்று கடவுளை ஆராதிப்பது, மகிழ்ச்சியோடு புகழ் பாடுவது. இயேசு சொல்கிறார், இவர்கள் பேசவில்லை என்றால் கற்கள் பேசும். சீடத்துவத்தினுடைய முதன்மையான பண்பே இயேசுவை பின்பற்றி கடவுளாகி அவரை ஆராதிப்பதுதான். ஆனால் இந்த ஆரவாரம் எருசலேம் அங்கேயே நின்றுவிடவில்லை, அது கல்வாரி மலை நோக்கி போகப் போகிறது. எனவே நாம் இயேசுவை பின்பற்றுகின்ற இந்த பவனி இயேசுவின் பாடுகளோடு, இயேசுவின் மரணத்தோடு நம்மை இணைத்து கொண்டு துன்பம், வேதனை இதன் மூலம் மீட்பை தருகிற ஒரு பவனியாகவும் மாற வேண்டும். சிலுவை வரை அது செல்ல வேண்டும். இந்த மகிழ்ச்சி அங்கே நிறைவு பெறுகிறது. நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வும் அப்படிதான். இந்த உலகத்திலே நாம் வாழ்கின்ற வரை இறைவா உம்மை ஆராதிக்கின்றோம், ஒசன்னா புகழ் உமக்கே என்று புகழ்பாடி இந்த உலக வாழ்வு முடிந்தவுடன் இயேசுவோடு உயிர்த்தெழப் போகிறோம். அந்த உயிர்ப்பை நோக்கிய இந்த புனித வார பயணத்திலே மகிழ்ச்சியோடு கலந்து கொள்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்தப் பெறுவாராக.